அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். திரு விஜய் அவர்களே, ஒரு ஆறு நிமிஷம் காணொளி போட்டிருக்கீங்க. அதுவும் செத்தவங்க கையில் வெத்தலை பாக்கு கொடுத்த கதையாக உட்காந்து பேசுகிறீங்க. மனசாட்சி இருந்தால் உங்களை பார்க்க வந்தவங்களை நீங்கள் முன்னாடியே அந்த வாகனத்து மேலே ஏறி நின்று கையசைச்சு பார்த்துருந்தா அத்தனை பேர் அங்கே வந்து ஒரே இடத்துல கூடி குழுமி நசுங்கி நாசமாகி செத்துருக்க மாட்டாங்க. குழந்தைங்கலேருந்து ஏறக்குறைய ஒம்பது பத்து குழந்தைங்க பன்னெண்டு வயசுக்குள்ளே செத்து போயிருக்குங்க. பெற்றோர்களை வந்து கூட்டிகிட்டு வராதிங்கன்னா அதுங்க கூப்பிட்டு வர்றாங்க மாதிரியே ஒரு மனநிலையில் நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்க. வார கடைசியில் சனிக்கிழமையை செலக்ட் பண்ணீங்க. அப்போ தான் க்ரௌடு கூடுன்றது உங்களோட இது. மாசு காட்டணும் மாசு காட்டணும்னு மக்களை சாகடிச்சது தான் நீங்கள் பண்ண ஒரு பெரிய சாதனை. நீங்கள் சொன்ன இடங்களில் ஒரு இடமா தான் அந்த இடம் கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் பேர் தான் வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்து பர்மிஷன் கேட்டிருக்கீங்க. நீங்கள் ஊருக்கு வெளியில் இடத்த கேட்டு நீங்கள் அங்கே நின்று அட்ரஸ் பண்ணியிருக்கலாம், பேசியிருக்கலாம். ஒவ்வொரு இடமும் மாவட்டமும் போகும்போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் பண்ணி அலைன் பண்ணியிருக்கலாம். உங்களோட பொறுப்பாளர்கள் ஆதவ அர்ஜுனாவிலிருந்து காசு வாங்கிட்டு வேலை பார்க்குற வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி வரைக்கும், அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த், என்ன மட சாம்பிராணிகளை வச்சுருக்கீங்கன்னே தெரியல. நீங்கள் தான் அப்படி இருக்கீங்கன்னு பரவ இருந்தால் உங்களுக்கு கீழே இருக்கவங்க, அதுக்கு மேலே இந்த ரசிகர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் வந்து தற்குறிகளாக ஏன் இருக்காங்கன்றது இன்னும் புரியல. ஒரு ஊடகவியலாளர்களை பார்த்து பேசவோ அல்லது உங்களுடைய தத்துவங்களை எடுத்து வைக்கவோ உங்களோட மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தவோ ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரியல. உங்களோட மாஸ் மென்டாலிட்டியை மட்டும் பயன்படுத்தி ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க. இது தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. அப்படியே நீங்கள் ஆட்சியை பிடிச்சாலும் இங்கே ஒரு நன்மையும் நடைபெறாதுன்றது தான் உண்மையான விஷயம். நீங்கள் உங்களுடைய ஆலோசகர்கள் எழுதி கொடுக்குறவங்க இவங்க எல்லாமே சரியான நபராக பார்த்து முதல்ல வைங்க. அப்போ தான் உங்களுக்கு எப்படி நீங்கள் பேசணும், உங்களோட வ வருத்தப்படுறது, அந்த இத்தனை உயிர்கள் போனதுக்கான ஒரு வருத்தமும் இல்லை. நீங்கள் உங்களோட பணம் உதவி செஞ்சுருக்கீங்க. இருபது லட்சம் இழப்பீடாக கொடுப்போம், அரசு பத்து லட்சம் அறிவிச்ச உடனே நீங்கள் இருபது லட்சம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. அது ஒரு விதத்தில் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் அந்த பணத்தை தாண்டி அந்த உயிர்கள்லாம் இருந்திருந்தால் இன்னும் நிறைய அவங்களால சம்பாதிச்சிருக்க முடியும். பணத்தை விட்டு தள்ளுங்க, பணம் என்றைக்கும் சம்பாதிக்கிற விஷயந்தான். ஆனால் பணத்தையும் தாண்டி இந்த விலை மதிப்பில்லாத அந்த உயிர்கள் போனதுக்கு உங்களோட வருத்தம் கொஞ்சம் கூட அந்த காணொலியில் தெரியவே இல்லை. ரொம்ப மிகவும் வேதனையாக இருக்குது. இன்னும் இந்த மக்கள் இப்படி பிளைண்டாக நம்பிட்டு இருக்காங்களே, அல்லது வந்து ரசிக மனப்பான்மையிலேருந்து கொஞ்சமும் விலகாமல் இருக்காங்களேன்றது வந்து தமிழ் சமூகத்துக்கு மிகவும் வருத்தத்தக்க இழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. உலக அரங்கில் இந்த ஒரு நிகழ்வுன்றது வந்து தமிழர்களை இன்னும் இழிவுபடுத்தியிருக்கு. ரொம்ப தமிழர்களுடைய மானத்தை வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். உங்களோட சைக்காலஜி வந்து என்ன ஆகிருக்கு? உங்களுக்கு க்ரௌடை புல் பண்ணணும், உள்ளே உக்காந்து லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணி வேடிக்கை பார்க்குறீங்க. தன்னை சுற்றி இத்தனை லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க. அதை பார்த்து எல்லாரோட நான் சிறந்தவன், கடவுள் படைப்புலேயே நான் பெரியவன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. உங்களோட திறமை, நீங்கள் நடிக்கிறீங்க, உங்களை விரும்பி பார்க்க வராங்க. அந்த படம் பார்க்குறவங்க பணத்தை செலுத்தி பார்க்குறோமா, அதோடு இல்லாமல் மற்ற மாநிலங்களில் இருக்க மாதிரி இந்த தமிழ்நாட்டில் வந்து அந்த நிலைமை இன்னும் மாறலை. இது எத்தனை காலம் ஆகும் இந்த என்று தணியும் இந்த அடிமையின் மோகம் அப்படின்ற மாதிரி இந்த சினிமா மோகம் அடிமையாக அடிமைத்தனமாக அவர்களை ஆக்கியிருக்கு. சகோதர சகோதரிகள் இதிலேருந்து முதல்ல விடுபட்டு வெளியே வரணும். நீங்கள் அரசியலை முழுமையாக புரிஞ்சுக்குங்க. இங்கே ஆளுங்கட்சி மேலே தவறு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆளுங்கட்சி வந்து அதை எல்லா விஷயத்துலையும் மெத்தனமாக செயல்படுவாங்க. இந்த விஷயத்தில் அவர்களும் ஆதா அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக கொஞ்சம் துரிதமாக செயல்பட்டாங்களே தவிர இதில் வந்து செந்தில் பாலாஜி இன்வால்வ் ஆகிட்டார், செந்தில் பாலாஜி மற்றவங்க திமுககாரங்க எல்லாமே இதை இது பண்ணியிருக்காங்கன்னு இல்லை. உங்களோட ஷெட்யூல் படியே நீங்கள் வந்து ஒன்று மலைகளின் மாநாடு நடத்தின தருமபுரி பக்கம் நீங்கள் போயிருக்க வேண்டியது அந்த வாரம், இல்லைனா இந்த பக்கம் திருவள்ளூர் பக்கம் நீங்கள் ஷெட்யூல் பண்ணியிருந்தீங்க. இது எல்லாத்தையும் மாற்றி அங்கே முப்பெரும் விழாவோ என்னவோ திமுக நடத்தினது, அது உடனே நம்ம அங்கே மாஸ் காட்டணுன்ற அந்த மைண்ட் செட்லேயே நீங்கள் அங்கே போயிருக்கீங்க. போலீஸ் காவல்துறை வந்து நிறைய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, கேஷுவாலிட்டி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நின்று பேசுங்க, இல்லை வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பயணத்தை மாற்றுங்க, இல்லை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரத்து பண்ண முடியலனாலும் நீங்கள் முன்னாடியே நின்று பேசியிருக்கலாம், ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடியே நின்று பேசியிருக்கலாம். பெரிய வாகனத்தில் வந்தீங்க, மக்கள் உங்களை பார்க்க தான் வந்தாங்க. நீங்கள் மேலே ஏறி நின்று உங்களை மக்கள் பார்த்து கை அசைச்சிருந்தா நீங்கள் பேசுகிறதுல அதில் ஒன்றும் கிடையாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். உங்களோட முகத்தை பார்க்கணும் தானே வராங்க, அந்த முகத்தை காட்டுறதுக்கு என்ன, எதுக்கு அவ்வளோ சீன் போடுறீங்க நீங்கள்? இதை ஒழுங்கான மக்களுக்கு வந்து நீங்கள் தரிசனம் கொடுக்குற மாதிரி மக்கள் என்ன சொல்கிறது, கடவுள் தரிசனம் பார்க்க போனேன்ற கதையாக அவங்கள பார்க்குற மென்டாலிட்டியில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த முகத்தை காட்டி தொலைச்சிட வேண்டியதானே, நேரில் பார்ப்போன்னு தானே வராங்க. அது உள்ளே உட்காந்துட்டு கடைசி நேரத்தில் எழுந்திரிச்சு வந்து பேசுகிறது, இல்லை வந்து நீங்கள் லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி உங்களோட முகத்தை காமிக்கிறது, இல்லை வந்து உங்களோட ட்ரமாட்டிக்கலாகவே நீங்கள் இருக்கீங்களே, எப்போ தான் நீங்கள் வந்து மக்களோட மக்களை ஐக்கியமாக போகிறீங்க? வெறும் ரசிகர்கள் மட்டும் வச்சுட்டு, அதுவும் இந்த மாதிரி ஒரு ரசிகர்களை வச்சுட்டு இந்த சமூகத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் உங்களால் ஏற்படுத்த முடியாது. தயவு செஞ்சு மாறுங்க, மாறிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.